சபாநாயகர் அவர்களே, அஹ், இன்று எதிர்க்கட்சியை சேர்ந்த அனைத்து கட்சியும் எடுத்த முடிவின் அடிப்படையிலே அஹ், நாங்களும் இந்த சபை அமர்விலே இருந்து நாங்கள் வெளியேறதுக்காக இலங்கை தமிழரசு கட்சி முடிவெடுத்திருக்கிறோம். மிக முக்கியமாக இதுக்கான காரணத்தை மாத்திரம் சொல் குறிப்பிட்டு வெளியேறலாம் நினைக்கின்றேன். வடக்கு கிழக்கு பூராவும் சரி, நாடு முழுவதும் இந்த அனர்த்தத்தின் ஊடாக லட்சக்கணக்கான மக்கள் தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று வரைக்கும் உண்மையிலே கொல்லப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை எத்தனை என்றது அரசாங்கத்துடைய அறிவித்தல் நேற்று மாலையிலே ஆறு மணிக்கு பிறகு தரவில்லை. இவ்வாறான ஒரு நிலையிலே எதிர்க்கட்சியை சேர்ந்த நாங்கள் அனைவரும், அனைத்து கட்சிகளை சேர்ந்த நாங்கள் அனைவரும் ஓரணியாக நின்று இன்றைய நாளிலே பாராளுமன்றத்துக்கு எங்களுடைய மக்களுடைய மாவட்டங்களில் இருக்கிற குறைபாடுகளை, நிவாரண பணிகளுடைய அஹ், அஹ், எவ்வாறு நாங்கள் சிறப்பாக செய்யலாம் என்ற விடயத்தை, நாங்கள் என்னென்ன விடயங்களை செய்ய வேணும் என்று உங்களுக்கு தெரியும். மாவிலாறு அஹ், அணைக்கட்டு உடைந்து அங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடும் பிரச்சனை, இப்படி வடக்கு கிழக்கு பூராக க- கடுமையான பிரச்சனை இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழலிலே நாங்கள் இன்று கேட்டது, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே கொழும்புக்கு வருகை தந்திருக்கிறார்கள், இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண வேண்டும் என்று. கௌரவ சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி என்றது எதிர்க்கட்சியில் இருக்கிற ஒரு கட்சி. ஆனால் வடக்கு கிழக்கிலே உள்ளூராட்சி மன்ற மன்றங்கள் அதிக அளவிலே எங்களுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கின்றது. அப்ப அரசாங்கம், மத்திய அரசாங்கம், அதாவது நிறைவேற்ற அதிகார முறை கீழே இருக்கிற ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் கொண்டு போகும் வேலை திட்டங்களிலே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களும் பங்களிக்க வேணும். அந்த எவ்வாறு அதை செய்வது, எங்களுடைய உதவியை நீங்கள் எப்படி எடுப்பது, நாங்கள் பல சர்வதேச தொடர்புகளை கொண்ட கட்சி, இந்த எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பாதிக்கப்பட்ட மக்களை எவ்வாறு நிவாரணங்களை கொண்டு வருவது, இவ்வாறான பல விடயங்களை பற்றி பேசுவதற்கு இன்றைய நாளிலே நாங்கள் இந்த ஒரு ஒரு சில மணித்தியாலங்களை மேலதிகமாக ஒதுக்க சொல்லித்தான் கேட்டிருந்தோம். ஆனால் அதுக்கு நீங்கள் அனுமதிக்கவில்லை, அதுக்கும் நீங்கள் அனுமதிக்கவில்லை. நாங்கள் இணங்கியிருந்தோம். இரண்டு நாட்களுக்கு பின்பு ரெண்டு நாட்களுக்கு பின்பு இந்த வரவு செலவு திட்டத்தை விவாதமே இல்லாமல் நாங்கள் அமுலுக்கு கொண்டு வரதுக்கு ஆதரவு தருவோம் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் நீங்கள் அதுக்கு கூட இணங்கவில்லை. இன்றைய முழு நாள் விவாதம் ஒரு ஆக குறைந்தது ஒரு ஆறு மணி தேலம் ஆறு மணி வரைக்கும் தந்திருந்தால் எங்களுடைய மாவட்டங்களில் இருக்கிற பிரச்சனையை சொல்லியிருக்கலாம். இன்று மத்திய மாகாணத்திலே எங்களுடைய எத்தனையோ தமிழ் பேசும் உறவுகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சில கிராமங்கள் முழுமையாக இல்லாமல் போயிருக்கின்றது. இவர்களை பற்றி நாங்கள், நீங்கள் அரசாங்கம் இது ஒரு கொலை, இது உண்மையிலே தயார் நிலையிலே இல்லாத ஒரு கொலை, படுகொலை செய்திருக்கிறீர்கள். மக்களை தயார் நிலையிலே இல்லாத படுகொலை செய்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே இந்த விவாதத்திலே நாங்கள், நீங்கள் எங்களுடைய கட்சிக்கு ஒதுக்க, இந்த எதிர்கட்சிக்கு ஒட்டுமொத்தமாக ரெண்டு மணி நேரம் ஒதுக்கினால் எங்களுடைய கட்சிக்கு அதிலே ஐந்து நிமிடங்கள் தான் வரும். நாங்கள் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐந்து நிமிடத்திலே எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை முன்வைக்க முடியாது. அந்த வகையிலே இந்த ஒரு பொருத்தமில்லாத ஒரு செயல்பாடு அரசாங்கம் பயப்படுகின்றது. மக்களுடைய மக்கள் பிரதிநிதியுடைய கருத்து இந்த உயரிய சபையிலே மக்களுக்கு பொய் சென்று விடும் என்று பயப்படுறார்கள் என்ற கருத்தை சொல்லி நாங்களும் வெளியேறுவதாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
අනෙක්.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.